அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரமலான் மாதத்தினுடைய புனிதமான கடைசி பத்து நாட்களில் இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த கடைசி பத்து தினங்களில் இருக்கக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையில் செய்யக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு வஜீஃபாவை தான் நான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது ரொம்ப எளிமையான ஒரு வஜீஃபா தான். ஒரு பத்து நிமிஷம் இருந்து நம்ம செஞ்சாலே போதுமானது. ஆனால் இதற்கு அல்லாஹ் நமக்கு கொடுக்கக்கூடிய வெகுமதிகளோ அதிகம். இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் நீங்கள் இந்த பதிவை கேட்ட உடனே ஞாயிற்றுக்கிழமை முடிவதற்குள்ள எப்படியாவது நீங்கள் இந்த இரண்டு விதமான அமல்களை நீங்கள் செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் பணத்திற்கு உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அதாவது மறைமுகமாக உணவின் வாசல்கள் திறக்கப்படுமா இந்த அமலை செய்யறதுக்கு. இன்னும் இந்த ஒரு வஜீஃபாவை நீங்கள் காலையில் சொல்லிட்டு மாலைக்குள்ளே எனக்கு இந்த துவா கபூல் ஆகணும், மாலைக்குள்ளே எனக்கு இந்த பொருள் கிடைக்கணும், மாலைக்குள்ளே எனக்கு இந்த செய்தி கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் ஏதாவது நினச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அது நல்ல முறையில் கைக்கு கிடைச்சிரும். இன்னும் கடன் நீங்கணும், வட்டி லோன் கடன் எல்லாமே அடைஞ்சிடணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை இதை செஞ்சு பாருங்கள். அடுத்த ஞாயிற்றுக்கிழமைக்குள்ள உங்களுடைய கடன்களை நீக்குவதற்கான வழியை அல்லாஹ் உங்களுக்கு காண்பித்து தருவான். எனவே இதை நீங்கள் ரொம்ப நம்பிக்கையோடு செய்யுங்க. இன்னும் நான் சொல்லக்கூடிய இந்த இரண்டு விதமான அமல்கள் துஆக்கள் கபூலாகுவதற்கு மிகச்சிறந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட அமல்கள். இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று செஞ்சாலே நமது துஆ அங்கீகரிக்கப்படும். ரெண்டையும் சேர்த்து செய்யும்போது இரவுக்குள்ளே நம்ம நினைக்கிற விஷயத்தை அல்லாஹ் நமக்கு நடத்தி தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் நம்பிக்கையோட நீங்கள் இதை எப்படியாவது நீங்கள் செஞ்சிருங்க. இன்று ஞாயிற்றுக்கிழமை முடிவதற்குள்ள நீங்கள் எப்படியாவது செஞ்சுட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய துஆவை கேளுங்க. இந்த வானம் பூமி இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்தையுமே அல்லாஹ் நமக்கு வசப்படுத்துவானாம். அப்படிப்பட்ட ஒரு வஜீஃபா. அது வஜீஃபா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமை காலை சூரியன் உதயமானவுடன் முன்னூற்றி பதிமூன்று தடவை பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பதையும் நூறு தடவை சலவாத்தையும் ஓதினால் மறைமுக உணவின் வாசல் திறக்கப்படும். அதாவது சூரியன் உதயமான பின்னலிருந்து நம்ம எப்போ வேணும்னாலுமே நம்ம ஓதிக்கலாம். முன்னூற்றி பதிமூன்று தடவை பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீமை ஓதணும். அதற்கு பிறகு நூறு முறை நமக்கு தெரிஞ்ச சலவாத்தை ஓதிக்கலாம். இந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்கே ஏராளமான வஜீஃபாக்கள் இருக்குது. இதை நம்ம எத்தனை முறை ஓதினாலுமே நமக்கு பலன் நிச்சயமாக கிடைக்கும். எப்படி ஓதினாலும் பலன் தான். ஒவ்வொரு தேவைக்கும் ஒவ்வொரு விதமான எண்ணிக்கை இருக்குது. இன்னும் சலவாத் அப்படிங்கிறதும் துஆ கபூல் ஆகக்கூடிய ஒரு அம்சம்தான். சலவாத்தை ஓதுனாலே இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்தையுமே அல்லாஹ் நமக்கு வசமாக்குவான். ஏன்னா சலவாத் ஓதுறது அப்படிங்கிறது அல்லாஹுவை மயக்கக்கூடிய ஒரு அமல். நம்ம எதை கேட்டாலும் அல்லாஹ் அப்படியே ஆகட்டும்னு கொடுக்கக்கூடிய ஒரு அமல். ஏன்னா சலவாத்து சொன்னோம் அப்படின்னா அல்லாஹ் ரொம்ப ரொம்ப விரும்புகிறான்.
இன்னும் அல்லாஹுவை புகழ்றதை விடவும் சலவாத்து சொல்கிறத அல்லாஹ் விரும்புகிறான். அதற்கு தான் அல்லாஹ் தஆலா சலவாத்து ஓதுனா ஏராளமான நன்மைகளை கொடுக்குறான் அப்படின்னு ஏராளமான ஹதீஸ்கள் காணப்படுது. இன்னும் ரசூல்லா ஒரு சஹாபிக்கு சொன்னாங்களாம், உங்களுடைய வாழ்க்கையில சலவாத்தை அதிகப்படுத்துங்க அப்படின்னு. அந்த சஹாபி சொன்னாங்களாம், என்னுடைய நாளின் கால் பகுதியை நான் சலவாத்திற்காக ஒதுக்குறேன் அப்படின்னு. ரசூல்லா சொன்னாங்களாம், இல்லை இது பத்தாது, இன்னும் அதிகப்படுத்துங்க அப்படிங்கும்போது இந்த சஹாபி அவங்க வாழ்க்கையில பகுதியை செலவாத்து ஓதுறதுக்காக செலவிடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அதற்கு ரசூல்லா, இல்லை, நீங்கள் உங்களோட வாழ்க்கையில முழுமையாகவே அந்த அத்தனை நேரத்தையுமே செலவாத்திற்காக பயன்படுத்துங்க. இரு உலகிலும் நீங்கள் கேட்குற நீங்கள் ஆசைப்படக்கூடிய சொர்க்க வாழ்வை நீங்கள் வாழலாம். அதாவது இரு உலகத்தின் தேவைக்கும் இது போதுமானது அப்படின்னு ரசூல்லா சொன்னாங்களாம். எவ்வளோ ஒரு சிறந்த ஒரு விஷயம் பாருங்க. இந்த செலவாத்திற்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. ஆனால் இன்றைக்கு நம்மள பலருமே இதை கையில் எடுக்கிறது கிடையாது. இந்த ஒரு ஞாயிற்றுக்கிழமையில நீங்கள் பிஸ்மில்லாவோட சேர்த்து இந்த செலவாத்தையும் நீங்கள் நூறு முறை ஓதிட்டு வாங்க. அதற்கு ரொம்ப ரொம்ப பலன் கிடைக்கும். ஏன்னா பிஸ்மில்லா அப்படின்னு சொல்கிறதே ஒரு மிகச்சிறந்த ஒரு வஜீஃபா தான். ஏன்னா அதில் அர் ரஹ்மான் அர் ரஹீம் அப்படிங்கிற அல்லாஹ்வினுடைய பெயர் இருக்குது. அதை கொண்டு நம்ம எதை கேட்டாலும் ரப்பு தந்துருவான். துவா கபூலாகக்கூடிய பெயர். எனவே இந்த இரண்டு அமலையும் இந்த ஒரு ஞாயிற்றுக்கிழமையில நீங்கள் செய்து முடிச்சுக்கோங்க. ஏன்னா இது ரமலானுடைய இறுதி நாட்களில் இருக்கக்கூடிய ஒரு ஞாயிற்றுக்கிழமை. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு சிறந்த அமலை செஞ்சு பாருங்கள். அடுத்த வாரம் வரைக்கும் உங்களுக்கு பணப்பிரச்சனை என்பது இருக்காது. உங்களுடைய ஒரு துவாவை கூட அல்லாஹ் மிஸ் பண்ண மாட்டா, எல்லாத்தையுமே கபூலாக்கி தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த அமலை செய்து அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.